சும்மா மக்களே, சோ நம்மளாம் எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம், நாமினேஷன் எப்பப்பா வைப்பீங்க, யார் யார நாமினேஷன்ல கொண்டு வர போறீங்க, நாங்க யாருக்கு ஓட்டு போடணும், யாரை வெளியெடுக்கலாம், ஒரு வருஷம் ஆச்சுடா ஓட்டு போட்ட நாமினேஷனை கொஞ்சம் சீக்கிரமா வைங்கடான்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் ஆர்வமா பாத்துட்டு இருந்தாங்க. அந்த இதுக்குப்படி நாமினேஷனை வச்சு முடிச்சாங்க. எபிசோட் பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆறு பேர் மாட்டிக்கிறாங்க நண்பர்களே. இந்த வாரம் ஒரு ஆறு ஆடுகள் மாட்டிருக்கு. பட் இந்த ஆறு ஆடுகள்ல யாரு வெளியே போக போறா அப்படின்னு நமக்கு தெரியாது, கண்டிப்பா நமக்கு தெரியாது. ஏன்னா முதல் வாரங்கள் யாரோட டீம் எப்படி எப்படி வேலை செய்ய போகுது. ஏன்னா இந்த இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்கள்லாம் இல்ல மக்கள்லாம் இல்ல ஒண்ணு அவங்களுக்குள்ளே நாமினேஷன் வச்சு யாரையும் வெளியே அனுப்பிப்பாங்க, இல்லன்னா வெளியே டீம் வச்சு அவங்க ஓட்டு போட்டு அவங்களே உள்ள இருந்துப்பாங்க. அப்படிதான் இருக்க போகுது. ஏன்னா சில பேருக்கான டீம்லாம் ஆல்ரெடி பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்கு, பயங்கரமா. சோ இந்த வகையில அந்த ஆறு பேர் யாரு அப்படின்னு பாத்துடலாமா? சோ இதுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம சௌந்தர்யா அவர்கள், அடுத்தது ஜாக்லின், அருண், முத்துக்குமரன், ரவீந்தர், அப்புறம் ரஞ்சித். இந்த ஆறு பேரும் இந்த எவிக்ஷன்ல வந்திருக்காங்க. இந்த வார எவிக்ஷன்ல இந்த ஆறு பேர்ல யார் சேவ் ஆகுவா, யார் எப்படி எப்படி மாட்ட போறான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். பட் ஓட்டுக்கள் இப்பவே ஸ்டார்ட் ஆயிருக்குது. பட் இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் எப்படி எப்படி போச்சு, யார் யார் எப்படி எவிக்ட் பண்ணான்னு சொல்லி பாத்துடலாமா? சோ இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் பாத்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷனா வைக்கல, கண்டிப்பா நீங்க பாத்திருப்பீங்க. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது மட்டும் ஓப்பன் நாமினேஷனா வச்சானுவன், இதை ஓப்பன் நாமினேஷனா வைக்கல. சரி பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போங்கடா. சோ இல்ல தர்ஷிகா அவர்கள் முதல்ல உள்ள போறாங்க. போயிட்டு ரெண்டு பேரை நாமினேட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஜாக்லின், ரெண்டாவது ரஞ்சித். சோ ஜாக்லினுக்கு இவங்க கொடுக்குற கண்டென்ட் என்னன்னா, ஜாக்லின் வந்து யாரு கூட மெர்ஜ் ஆக மாட்டேங்காங்க, யாருக்கிட்டே பெருசா பேச மாட்டேங்காங்க, யாருக்கிட்டே எதுவுமே கேட்க கூட மாட்டேங்காங்க, நாங்க ஏதாவது போய் சொன்னா கூட அதையும் கேட்க மாட்டேங்காங்க, ரொம்ப தனியா ஒரு கேம் ஆடணும்னு நினைச்ச மாதிரி ரொம்ப தனியா போயிட்டு இருக்காங்க. சோ அது எனக்கு செட் ஆகல, எனக்கு பிடிக்கல, சோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன், அதனால ஜாக்லின் சொல்றாங்க. அடுத்தது ரஞ்சித். ரஞ்சித் கிட்ட பேசவே முடியல, ரொம்ப சென்சிட்டிவா இருந்த மாதிரி இருக்காரு ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ரஞ்சித்தை பார்த்தா அப்படி நமக்கு தெரியல, ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் அப்படிதான் இருக்காரு. ஏதாவது போய் பேச போனா செல்லம் அப்படி இல்ல, செல்லம் தங்கம் அப்படி இல்ல அந்த மாதிரி சொல்றாரு. சோ ரஞ்சித் கிட்டயுமே உண்மையாவே இந்த வீட்டுல யாரும் பேச முடியாம கொஞ்சம் திணறிட்டு தான் இருக்காங்க, அது உண்மைதான். சோ அடுத்து தீபக் அவர்கள் உள்ள போறாங்க. சோ தீபக் அவர்களுமே ரெண்டு பேரும் நாமினேட் பண்றாங்க, ஜாக்லின் நம்ம அன்சிதா. சோ ஜாக்லினா நிறைய பேர் நாமினேட் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஜாக்லினோட ரியல் ஃபேஸ் வெளியே வருது, அவங்க ஆக்டிங் பண்றது, சில விஷயங்களை தனியா பண்ணும், நான் தனியா ஒரு கேம் ஆடுறேன்னு பண்றேன், நான் தனியா ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி தனியா நிறைய விஷயங்கள் பண்றாங்களா, அதெல்லாம் வீட்டுக்குள்ள கண்டுபிடிச்சாங்க. சோ அதனால ஜாக்லினா எல்லாருமே மோஸ்ட்லி குத்திட்டாங்க. சோ இதுல ஜாக்லினுக்கு சொல்றது இவங்களும் அதே தான் சொல்றாங்க, தீபக் டீமா சேர்ந்து ஆட மாட்டுக்காங்க, டீம் கூட சேர மாட்டுக்காங்க, தனியா ஒரு கேம் ஆடணும், தனியா தன்னோட கேமை காட்டணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் அவர்களுக்கு இவங்க ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. சோ அது அடுத்தது அன்சிதா பாத்தீங்கன்னா, அன்சிதாட்ட சுத்தமா கேமே இல்ல, சுத்தமா அந்த ஒரு ஆள் இருக்கிற மாதிரி தெரியல. சோ அதனால அன்சிதான்னு சொல்றாங்க. சோ அடுத்தது சௌந்தர்யா அவர்கள். சோ அவங்க ரெண்டு பேர் சொல்றாங்க, அருண் அண்ட் ஆர்னோ. என்ன பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா தாங்க பக்காவா நாமினேட் பண்றேன். நாமினேஷன் எப்படி பண்ணணும், வீட்டுக்குள்ள எவன் எதை பண்ணா எது தப்பு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பேசணும், யார் யார் நடிக்கிறா அதெல்லாம் எடுத்து உடைக்கணும். சோ அதை வந்து சௌந்தர்யா அவர்கள் தெளிவா உடைக்கிறாங்க. சோ இதுல ஃபர்ஸ்ட் அருண், ரெண்டாவது ஆர்னோ. அருணுக்கு என்ன சொல்றாங்கன்னா, காலையில வந்து ஒரு எவிக்ஷன் வச்சிருந்தாங்களே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒருத்தரை வெளியே எடுக்கணும்னா யார் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு, அதுல அருண் வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து குழப்பி இருப்பாரு. நான் வந்து ரவீந்திர பண்றேன், ரவீந்தர் வந்து ஒரு ப்ரொடியூசர், வெளியே வந்து அப்படி இருந்தாரு இப்படி இருந்தாரு, அதனால அது தேவையில்லை இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. அதை ஒரு காரணமா கொண்டு வந்து ரவீந்தரை இவங்க நாமினேட் பண்ண விஷயம் சரியில்லை. சோ இவங்க வந்து அடுத்தவங்களோட தொழில் எடுத்து பேசுறது, அடுத்தவங்களோட ப்ரொஃபஷனல் எடுத்து பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்றாங்க. சோ அருண் அவர்கள் எனக்கு பிடிக்கல அப்படின்னு மாதிரி அருண் சொல்றாங்க. அடுத்தது ஆர்னோ. ஆர்னோவை பார்க்கும்போது ஒரு மாதிரி சஸ்பியஸ் ஃபீல் வருது எனக்கு, வந்து ஒரு சரியா படல. இவங்க கேம் பிளே என்ன வச்சிருக்காங்க எனக்கு புரியல, ஆனா ஏதோ ஒரு கேம் பிளே உள்ள வச்சிருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. சோ ஆர்னோ அவர்களை சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்தது முத்து அவர்கள். சோ முத்து அவர்களுமே என்ன சொல்றாங்கன்னா கிளீனா பேசுறாரு, தமிழ பேசுவார் நம்ம அண்ணன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ரொம்ப கிளீனா அந்த ரெண்டு பேர் இந்த வீட்டுக்குள்ள நல்லவங்களா நடிக்கிற ரெண்டு பேரை நான் சொல்றேன். முதல் இடத்துல ரஞ்சித், ரெண்டாவது இடத்துல அருண். ரஞ்சித் அவர்கள் வந்து அவங்களுக்கு தேவைன்னா ஒரு இடத்துல போய் கேம் ஆடுறாரு, எல்லாம் பண்றாரு. அவருக்கு தேவையில்லைன்னா அந்த இடத்துல எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு. சோ ஒரு மாதிரி நல்லவனா ஆக்ட் பண்ண விரும்புறாரு, எல்லாருக்கிட்டையுமே நல்ல இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது இந்த வீட்டுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி ரஞ்சித். அருணுமே அதே மாதிரிதான் ரொம்ப நல்லவனா இருக்க ட்ரை பண்றாரு அருண் அவர்கள் சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி பயங்கரமா வச்சு செய்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆர்ஜி ஆனந்தி. சோ அவங்களுமே தீபக் அண்ட் ரஞ்சித் எதுவுமே இந்த கனெக்டிவிட்டி சரியில்லை, சரியா கனெக்ட் ஆக மாட்டேங்க அப்படின்ற மாதிரிதான். அடுத்தது சத்யா, அந்த ஃபேட்மேன், அப்புறம் முத்துவ சொல்லியிருப்பாங்க. ஃபேட்மேனுக்கு வந்து கரெக்டா பிசிக்கல் டாஸ்க் இவரால் ஆட முடியாது, டாஸ்க் வேஸ் எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு டவுனா இருப்பாருன்னு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால ஃபேட்மேன் அவர்கள் வீட்டுல வேணான்னு சொல்லி ஃபீல் பண்றேன்னு நினைச்சு சொன்னாங்க. அடுத்தது முத்து அவர்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா பிரெயின் பிரெயின் நிறைய இருக்கு, பிரெயின் நிறைய இருக்கு, அதனால பிரெயின் இஷா இவங்க பிளே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், அதனால முத்து அவர்கள் சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஒரு விதமா சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனா ஃபேட்மேனுக்கு நிறைய ஓட்டுகள் வந்துச்சு. வந்த காரணங்கள் எல்லாமே பிசிக்கல் டாஸ்க் விளையாட முடியாது, இந்த வீட்டுக்குள்ள டாஸ்க் வராங்க விளையாட முடியுமான்னு தெரியலன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதே வந்து முத்துக்கு சொன்னது என்னன்னா பிரெயின் நிறைய இருக்கு, கேம் டிஃப்ரெண்ட் ஆடுவான்னு தோணுது, அவர்கிட்ட கொஞ்சம் பேச பயமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லினுக்கு நடிக்கிறாங்க, டீம் சேர மாட்டேங்கிறாங்க, தனியா கேம் ஆடணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாருக்கும் வச்சு செஞ்சுட்டாங்க. சோ ஆறு பேர் மாட்டிருக்காங்க. சோ இந்த ஆறு பேர்ல இப்ப அன்அபிஷியல் ஓட்டு லிஸ்ட்ல பார்த்தோம்னா ஓட்டுகள் வர ஆரம்பிச்சுட்டு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க அவங்க இதை செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஓட்டுகளை கேட்டு. இதுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறதே சௌந்தர்யா அவர்கள் தான் அன்அபிஷியல்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. சோ என்ன பொறுத்தவரைக்கும் சௌந்தர்யா இந்த ஆறு பேர்ல சௌந்தர்யா ஒரு டிசர்வான பர்சன் தான் நான் நினைக்கிறேன்ப்பா. ஏன்னா அந்த பிசிக்கல் டாஸ்க்ல ஃபேட்மேன் அவர்கள் வந்து மோதி ஃபேட்மேன் அவர்கள் இப்படி தள்ளி விடும்போது கூட அடிபட்டு கூட அவங்க வந்து பெருசா இதை எடுத்துக்காம ஒரு மாதிரி காமா ஓகே இது ஒரு டாஸ்க் தானே சொல்லி போனாங்க. அந்த மாதிரி எல்லார்ட்டுமே நல்லா பேசி ஒரு நல்லா இருக்க ஒரு பர்சன் தான். அதனால சௌந்தர்யா அவர்கள் டிசர்வா தான் நான் நினைக்கிறேன். ஒரு நாலாயிரம் ஓட்டுகளை இப்போதைக்கு எடுத்திருக்காங்க. சோ நாலுல இருந்தா அப்படியே ஓட்டுகள் போட ஆரம்பிப்பாங்க. சோ நாலாயிரம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது முத்துக்குமரன். சோ முத்துக்குமரனுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி எழுநூறு ஓட்டுகள் வந்திருக்குது. முத்துக்குமரனுக்கு எப்படி ஓட்டுகள் வருதுன்னு பாத்தீங்கன்னா அவர் என்ன பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள நடிச்ச மாதிரி எனக்கு தெரியல. பட் நிறைய பேருக்கு அவர் ஸ்மார்ட்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது, ஓவர் ஸ்மார்ட் மாதிரி பண்றாரு ப்ரோ அப்படின்னு மாதிரிலாம் சொல்றீங்க. பட் எனக்கு அவரை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா அவர் வந்து அவர் நேச்சுரலா இருக்காரு. அவரோட தமிழை பேசிக்கிட்டு ஒரு சில இடங்கள்ல தட்டணும்னா தட்டிக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு அவர் ரொம்ப நேச்சுரலா இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இது என்னோட பர்சனல், உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது நீங்க சொல்லலாம். சோ இதனால முத்துக்குமரன் அவர்கள் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மூணாவது இடத்துல அருண். உம் வேலை வேலை நடக்க போல வெளியே நண்பர்களே. வீட்டுக்குள்ள இவர் ஒண்ணும் கிழிக்கல, அது தெரிஞ்ச விஷயம் தான். வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து உளறிட்டு தான் இருக்காப்ல, எதுவும் கரெக்டா பேசுன மாதிரி தெரியல, எதுவுமே தெரியல. கடைசியா நடந்த இந்த டாஸ்க், கேப்டன் டாஸ்க் நடந்துச்சு, அந்த டாஸ்கே விளையாட முடிஞ்சிட்டு கூட இந்த டாஸ்க் எல்லாம் எதுக்கு விளையாடணும், கேப்டன் டாஸ்க் எப்போ வைப்பாங்க, ஓ இதுதான் கேப்டன் டாஸ்கான்னு சொல்லி கேக்குறாரு. சோ இவர் ஒரு மாதிரி தலை சுத்தின மாதிரி தான் வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காரு. ஆளு ஸ்டெபிளா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. சோ இவருக்கு எப்படி ஓட்டுக்கள் வருதுன்னு நமக்கு தெரியல நண்பர்களே, நமக்கு தெரியல. மேபி அர்ச்சனாவோட ஃப்ரெண்டுங்கிறனால அப்படியே ஓட்டுகள் வரலாம், எது எது வேணா இருக்கலாம்ல. அதை உடச்சு நம்ம நாளைக்கு காலையில பேசலாம், சரியா? சோ அருண் அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஓட்டுகள் சம்திங் வந்திருக்கு. அடுத்தது ஜாக்லின் அவர்கள், இவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஓட்டுகள் வந்திருக்கு. பட் ஜாக்லினுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபேன் பேஸ் இருந்தாங்க முன்னாடி, இவங்க விஜே பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. அந்த ஃபேன் பேஸ் அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ ஜாக்லினுக்கு ஓட்டுகள் வந்திருக்குது, ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஓட்டுகள் வந்திருக்கு. சோ அடுத்தது ரவீந்தர் அவர்கள், அஞ்சாவது இடத்துல ரவீந்தர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் போல எடுத்திருக்காங்க. பட் ரவீந்தர் அவர்களுக்கு ஓட்டுகள் உழுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஓட்டுகள் விழலனா கூட கண்டிப்பா ரவீந்தர் அந்த வீட்டுக்குள்ள வைப்பாங்கன்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இவங்களுக்கு கண்டென்ட் தேவை. சோ அந்த பேஸ்ல ஓட்டுகளே இல்லைனா கூட கண்டிப்பா ரவீந்தர் அந்த வீட்டுக்குள்ள வைப்பாங்கன்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்து என்ன சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்து ரஞ்சித், அவரும் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஓட்டுகளை வாங்கி கடைசி இடத்துல இருக்காங்க. சோ இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஆறு பேர்ல இந்த ஒரு ஆள் போவாங்க ப்ரோ அப்படின்னா யாரை நினைப்பீங்க? முக்காவாசி பேர் சொல்றது யாரா இருக்கும் நான் சொல்லிட்டேன். ஒண்ணு முத்துக்குமார சொல்லுவீங்க, இல்லைன்னா ரஞ்சித்தை சொல்லுவீங்க, இல்லன்னா ரவீந்திர சொல்லுவீங்க. ரவீந்தர் அவர்கள் போறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. முத்துக்குமார் அவர்களுக்கும் கண்டிப்பா ஓட்டுகள் வந்துரும். ரஞ்சித் அவர்கள் வந்து எனக்கு ரஞ்சித் அவர்கள் மேல மட்டும்தான் ஒரு டவுட் இருக்கு, மேபி ரஞ்சித் அவர்களை வெளியே எடுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இங்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. லாஸ்ட் சீசன் நடந்துச்சே, போபோ செல்லத்துரை அவர்கள் வெளியே சென்றதால் இந்த வாரம் நாமினேஷன் இல்லை அப்படின்ன மாதிரி இந்த வாரமும் வாசிப்பான சாச்சனா அவர்கள் வெளியே சென்றதால் இந்த வாரம் நாமினேஷன் இல்லை, நோ நாமினேஷன், ஃப்ரீயா இருங்கோ, என்ஜாய் பண்ணுவோன்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு இருக்கு நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் இங்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பதினாறு பேர் தான் அனுப்புறதா இருந்துச்சு, பட் பதினெட்டு பேர் அனுப்பியிருக்காங்க. சோ மேபி இன்னொருத்தர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா எடுக்கலாம். அண்ட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாவே ஒரு மிட் வீக் எவிக்ஷன் கூட வரும்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா சீசனை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாள் தள்ளி ஒரு ஐம்பது நாள் அந்த மாதிரி தள்ளி போன பிறகு தான் மிட் வீக் எவிக்ஷன் எல்லாம் வைப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் சீக்கிரமா இருக்கும்னு சொல்றேன். அப்படி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒயில்ட் கார்டை நிறைய பேரை உள்ள எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ள வரணும். சோ அதனால எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இவங்க வைப்பாங்கன்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படிதான் நியூஸ் கிடைக்குது. மிட் வீக் எவிக்ஷன் வந்து சீக்கிரமா இருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இந்த ஆறு பேர்ல நீங்க யாரை சேவ் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்த.